டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கில் இன்று மாலை ஐந்து மணிக்குள் நாம் தமிழர் கட்சியின் சீமான் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆஜராகாவிட்டால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், விவரங்கள்.
அதாவது திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசியதாக வருண்குமார் அவர்கள் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு மீதான விசாரணை திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் எண் நான்கில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் வருண்குமார் ஆகிய இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருந்தது. ஆனால் சீமான் சம்மனை வாங்க மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் வழக்கு விசாரணைக்காக ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி அன்று சீமான் மீண்டும் ஆஜராகுமாறு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இன்று சீமான் அவர்கள் ஆஜராகவில்லை. அவரது சார்பாக அவரது வழக்கறிஞர் மட்டுமே ஆஜரானார் என்று கூறப்படுகிறது. வழக்கில் இன்று மாலை ஐந்து மணிக்குள் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் சீமான் அவர்களுக்கு பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என திருச்சி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உயர் திரு பாலாஜி அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்நிலையில் இன்று மாலை ஐந்து மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆஜராகிறாரா அல்லது அவரது வழக்கறிஞர் மூலமாக காரணங்கள் ஏதும் மனுவாக வழங்கி வேறு ஒரு நாளில் ஆஜராவாரா என்பது குறித்து இன்னும் சில மணி நேரங்களில் தெரிய வரும். தற்போது நீதிமன்ற உத்தரவு என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பகுருதீன்.